சூப்பரான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சிவபாலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அங்கே நடக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியணும், ஃபோனை கட் பண்ணாமல் பேக்கெட்டில் வை அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி வந்து சண்முகம் சொன்னதுனால ஃபோனை கட் பண்ணாமல் பேக்கெட்டில் வந்து வைக்கிறாங்க. சிவபாலன், அப்பா என்னப்பா எப்போ பார்த்தாலும் வந்து காசு இல்லாதவன் காசு இல்லாதவன் சொல்லிக்கிட்டே இருக்கியே, என்ன தகுதி இருக்குது நீ எல்லாம் அவன் முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு? உங்கள் அப்பங்கிட்ட எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா? பணத்தில் வேணாம், நீ மிகப்பெரிய ஆளாக இருக்கலாம்ப்பா, ஆனால் குணத்துலேயும் அன்பு காட்டுற விதத்துலேயும் நல்ல மனசுக்கு சொந்தக்காரன், அதுக்கு நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் அதுக்கு ஈடிணையே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விட பல மடங்கு பெரிய ஆள் தான் சண்முகம், நீ எல்லாம் அவன் கால் தூசிக்கு சமம் அப்படின்னு என்னோட புருஷனுக்காக அப்பாவை கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம பரணி. அந்த அளவுக்கு உனக்கு தெரியும் ஆச்சா, நான் எப்படி அவன் வீடு தேடி வந்து போய் திருப்பியும் கெஞ்சணுமா? அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்? எப்போ பார்த்தாலும் வந்து நினச்சதை சாதிக்கணும்னு நினைக்கிறானா? இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, நான் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆனதை பார்த்துக்க, எப்போதும் சண்முகம் நினச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து வராங்க. நம்ம பரணி இவ்வளோ ஆசையாக நமக்காக பெத்த அப்பனையே திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கா. எல்லாம் அன்பு காதலுக்காக தானே. இது வரைக்கும் நான் அவளுக்காக என்ன வாங்கி கொடுத்துருக்கேன்? ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு என்ன வாங்கலாம்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்டே இருக்கிற வசதியை பொறுத்து என்ன வாங்குறது, சரி நம்ம போய் வளையல் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி வளையல் கடையில் அப்படியே வாங்குறாங்க. யாருக்காக வாங்குறீங்க? மனைவிக்காக வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடையில் வந்து கேட்குறாங்க. இன்னும் 2-3 ஜோடியெல்லாம் வந்து வாங்குறாங்க. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் எதுவும் வேணாம் சண்முகம், என்னது வரக்கூடிய வியாபாரத்தை வேணாங்கிறீங்க? மனைவிக்கு வாங்கும்போது கூட யாருக்குமே வாங்கக்கூடாது சண்முகம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் மற்றவங்களுக்கும் மனைவிக்கும் என்ன ஸ்பெஷலு, அதனால நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக ஐடியா வந்து கொடுக்குறீங்க, நீங்கள் போங்க, யாருக்கும் தெரியாமல் பரணி ரூமில் இருக்கிறப்ப தனியாக வந்து கொடுத்து பெர்ஃபார்மன்ஸை ஆரம்பிங்க. உங்ககிட்ட கேட்டா என் காதல் எப்பயோ வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும் போலையே அப்படின்னு சொல்லும்போது, போங்க சண்முகம் சொன்னதை செய்யுங்க, இது எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சண்முகம், நீங்கள் எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க, இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஒரு 100 ரூபா எடுத்து பாக்கெட்டில் வந்து வச்சிடுறாரு. சண்முகம் வந்து மாதம் வந்து வலையில் எடுத்துகிட்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு வரப்ப, அண்ணா என்னண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செல்லக்கனி மட்டும் கேட்குறாங்க. என்கிட்டலாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து அந்த வலையில் வந்து வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் தாண்டி இந்த ரூமுக்குள்ளே வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அதுவும் செல்லக்கனி கிட்டேருந்து ஏமாற்றி கொண்டு வரத்துக்குள்ளே அப்பப்பா எத்தனை கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பரணி மாட்டுக்கு வராங்க.
எப்படி இருக்க பரணி அப்படின்னு சொல்கிறப்ப, ரொம்ப நாளாக என்னை பார்க்காம இருந்துட்டியா, எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்குற, உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி டன்டடைன்னு அந்த இடத்துல வளையலை வந்து காட்டுறாப்புல. இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது புருஷன் இப்படியெல்லாம் ரொமான்டிக்காலாம் வந்து எதுவும் செய்ய மாட்டானே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு இதெல்லாம் வந்து வரவே வராதே, எப்பட்றா திடீர்னு இப்படியெல்லாம் வந்து மாறிட்ட, உன் ஞாபகம் தோணுச்சு அதனால தான் வளையல் வந்து வாங்கினேன், அதுவும் தனியாக இருக்கிறப்ப தான் தரணும், தங்கச்சிங்களுக்கெல்லாம் வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் உனக்காக மட்டும்தான் வாங்கினேன், நீ தானே என்னோட பொண்டாட்டி, உனக்கு வாங்கும்போது அவங்களுக்கு என்னால் வாங்கக்கூடாதுமா, அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் என்ன சொன்னாரோ அந்த வசனத்தோட இவரும் சேர்த்து 2-3 இது வந்து சேர்த்து சொல்கிறாங்க. சண்முகம் நீயா பேசுகிற, எல்லாம் ஓகேடா, ஆனால் நம்ம இப்போ கூட்டு குடும்பத்தில் இருக்கோம், தனி குடுத்தனமாக இருந்தால் நீ சொன்னபடி செஞ்சுருக்கலாம், ஆனால் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறப்ப நான் மட்டும் இந்த வளையலை போட்டுட்டு போனால் உன் தங்கச்சிங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, அண்ணன் நம்மளை வந்து மறந்துட்டாங்க, இல்லாட்டி என்ன தான் வந்து குத்தம் குறையாக வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பரணிக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டா போல இருக்குன்னு, ஆல்ரெடி உன் தங்கச்சிங்கெல்லாம் எப்படி என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு உனக்கே நல்லா தெரியும், இதில் புதுசாக வேறு இந்த பட்டம் வேறு வந்து சுமத்தலான்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தால் எனக்கு இந்த வளையலை கொடு, இல்லாட்டி வேணாம். ஏய் உனக்காக ஆசையாக முத முதல்ல வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ வந்து இப்படியெல்லாம் பேசலாமா, சரி நான் என்ன அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அவ்வளோதானே, சரி யதார்த்தமாக வந்து வளையல் கடையோடைய வரேன் போதுமாங்கிற மாதிரி சண்முகம் சொல்கிறாங்க. அது வரைக்கும் இந்த வளையலை எனக்காக ஒரு வாட்டி போட்டு காட்டுறியான்னு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம சண்முகமே வளையல் எடுத்து பரணி கையில் வந்து போட்டு விட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சரி நான் கழட்டி வச்சிட்றேன், எல்லோரும் போனதுக்கப்புறமேட்டுக்கு வாங்கி கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளையல் எல்லாத்தையும் வந்து கழட்டி வைக்கிறாங்க. உன் கையில் இருந்தப்போ வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்த வளையல் கீழே வச்சுட்டியம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகம் வெளியில் வந்து போயிட்டு அந்த கடைக்காரரை வந்து கூப்பிட்றாங்க. என்னப்பா ஆச்சு, என் பொண்டாட்டி வந்து சொல்கிறா எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாதான் நான் வாங்கிப்பேன்னு, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனைவியா, நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கடையை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து என்னென்ன வளையல் கடையை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, எல்லாம் உங்களுக்காக தான், எவ்வளோ வேணுமோ வந்து வேண்டியப்பட்டதெல்லாம் வாங்கிக்கங்கன்னு சொன்னோன்னே செல்லக்கனி மொதல் ஆளாக போயிட்டு இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க வளையல் எல்லாத்தையும். வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு தான், அதை விட்டால் உனக்கு எதுவுமே தோணாதா? சண்முகம் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்து குடுடா, என்னடா நீ இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப கடைக்காரர் வந்து சிரிக்கிறாங்க. பரவாயில்லையே சண்முகம், நீங்கள் ரகசியத்தெல்லாம் வந்து காக்குறீங்க, யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்ணே நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க, சும்மானு இருங்க, எங்கள் ஊரில் முக்கியமான ஆள்னா அது சண்முகம் தான், உங்களையே வந்து உங்கள் அப்பா திட்டிகிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் வந்து விட்டு கொடுக்க முடியுமா எங்கள் ஊர் முக்கியமான நபரை? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, முத முதல்ல பரணி மேடமுக்காக தான் சண்முகம் வளையல் வந்து வாங்கினாங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அடியாத்தி இது எப்போ அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவங்க தங்கச்சிங்கெல்லாம். அண்ணன் வர வர நீ தேறிட்ட போல இருக்கே, அப்போனா அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எங்களுக்கெல்லாம் வந்து வாங்கி தெரியா? ஏலே தப்பால என்னை மன்னிச்சிருங்க, நான் பிரிச்செல்லாம் பார்க்கல, இருப்பினும் பரணிக்கு வாங்கும்போது உங்களுக்கு வாங்க வேணான்னு சொல்லி நான் யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க அவங்க தங்கச்சிங்கெல்லாம். அப்புறமேட்டுக்கு அண்ணா நம்ம பரணிக்கு நீ எதுவுமே செஞ்சதில்லைண்ணே, எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு தானே ஓடி ஓடி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ முடிவு பண்ணது எல்லாமே வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன இந்த விஷயத்தில் வந்து கோத்து விட்டுறாதீங்க, எனக்கும் இதுக்கும் தெரியவே தெரியாது. பரணி விடு பரணி, அவங்கவுங்களுக்குன்னு டைம் ஸ்பேஸ் கொடுத்து தானே ஆகணும். என்ன தான் நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இருந்தாலும் நீ தான் அதில் நம்பர் 1, உன் இடத்த அண்ணனால் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, சரியா? தங்கச்சிக்கும் மனைவிக்கும் இப்போ எதுக்கு தேவையில்லாம போட்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சண்முகம் வந்து கேட்குறாங்க. ஏ சண்முகம், அவங்க கரெக்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, உனக்கு எப்போதுமே பரணி தான் முதல்ல, பரணிக்கு அடுத்தது தான் உன்னோட தங்கச்சிங்க எல்லாம். அதெல்லாம் இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு, எனக்கு அப்புறம் தான் என்னோட அண்ணி வருவாங்கன்னு செல்லக்கண்ணி பேசும்போது, ஏய் இப்போ தான் ஒரு ஃப்ளோவில் வந்து போயிட்டுருக்காங்க, நீ வேற என்ன நான் தான் ஃபஸ்ட்டு நீ தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கியா? வளையல் வாங்கிட்டியா நீ? ஒரு ஜோடி வளையல் வாங்கினியா இல்லை எத்தனை வாங்கினேன்? ஒரு டசன் வளையல் தான் வாங்கினேன், ஏன் கடையில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்க வேண்டியதானேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசிட்டு செல்லக்கண்ணியை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கும்போது சார்வால் நீங்களே உங்கள் பொண்டாட்டிக்கு கை நிறையா வளையல் வாங்கி போட்டு விடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எல்லாருக்கும் வந்து வாங்கி கொடுத்த உடனே சண்முகம் அப்படியே வந்து பரணிக்கு கையில் வந்து திருப்பியும் வளையல் வந்து மாட்டி விட்றாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.